ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே.
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கத்தில் இன்னிலேருந்து வசந்த உற்சவம் ஆரம்பிக்கிறது.
இந்த உற்சவம் வைகாசி 20, அதாவது 3/6/2025லேருந்து 11/6/2025 வரைக்கும் பௌர்ணமி முடிய 9 நாட்கள் ஸ்ரீ நம்பெருமாள் உற்சவமூர்த்தி, ஸ்ரீரங்கம் உற்சவமூர்த்தி வசந்த உற்சவம் கண்டருள்வார். இந்த வசந்த உற்சவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சக்கரத்தாழ்வார்லேருந்து தாயார் சன்னதி போகிற வழியில் வசந்த மண்டபம் என்று ஒன்று உள்ளது. அந்த வசந்த மண்டபத்தில் சுற்றிலும் அகழி போல நீர் இருக்கும், ஜலம் இருக்கும். அதற்கு நடுவில் மண்டபம் இருக்கும். அந்த நாலுகால் மண்டபத்தில் பெருமாள் எழுதியிருப்பார். வைவஸ்தவ மனுவின் காலத்தில் சப்த ரிஷிகளால் தான் முதல் முதல்ல பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டது. ஒரு ஆண்டு அப்படிங்கிறத அதை வந்து நம்ம 6 பருவங்களாக பிரித்து கொள்கிறோம். சம்மர் சீசன்ஸ், வின்டர் சீசன்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி 6 பருவங்களாக நம்ம பிரிச்சு. சமஸ்கிருதத்தில் ரித்து அப்படின்னா காலங்கள், பருவங்கள் அப்படின்னு அர்த்தம். வசந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து, வருஷ ருத்து, சரத் ருத்து, ஹேமந்த் ருத்து, சிசிர ருத்து அப்படின்னு 6. தமிழில் சொல்லணும் அப்படின்னா இளவேனில், முதுவேனில், கூதிர், கார், முன்பனி, பின்பனி அப்படிங்கிற காலங்கள் 6 ருதுக்கள் ஆகும். இந்த சித்திரையும் வைகாசியும் இரண்டும் சேர்ந்த அந்த மாதங்கள் வசந்த ரித்து என்று பெயர். மாதவம் சகல மாசம் துலாஸ் யாயோ அர்ச்சா ஏன அப்படின்னு பெருந்தவம் நிறைந்தது இந்த வைகாசி மாதம். நம்பெருமாள் இந்த வைகாசி மாதம் 9 நாட்களும் வசந்த உற்சவம் கண்டருள்வார். இந்த மண்டபத்துக்கு பேர் வசந்த மண்டபம் என்று பெயர். இந்த மண்டபத்தில் திருப்பல்லாண்டு பெருமாளுக்கு விண்ணப்பம் செய்வார்கள். அதோடு சேர்ந்து சூர்ணாபிஷேகம் கண்டருள்வார் நம்பெருமாள். உற்சவத்தில் முதல் நாளும் 7ஆம் நாள் மட்டுமே பெருமாள் உபய நாச்சிமார்களோடு எழுந்து அருள் பாலிப்பார். 11/6/2025 அன்று நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் சித்திரை வீதிகள் வலம் வந்து அதன் பிறகு தீர்த்தவாரி பெருமாள் தீர்த்தபேரருக்கு தீர்த்தவாரி நடக்கும். அதோடு இந்த வசந்த உற்சவம் முடிவடையும். சீரியல் விளக்குகளால், மின் விளக்குகளால் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த மண்டபம். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கழல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்று தொண்டரடி பொடியாழ்வார் சாதித்து அருளினார் போலே இங்கே ஸ்ரீரங்கத்திலே இருக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் நம்பெருமாளையும் நாம் சேவித்து அவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நன்றி.